ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல karaikudi style ஆட்டு தலைக்கறி கிரேவி பண்ண போகிறோங்க. இது முழுக்க முழுக்க செட்டிநாட்டில் பண்ணக்கூடிய அந்த ஸ்டைலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிடிக்காதவங்க கூட இந்த கிரேவி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆட்டு தலை வச்சு நம்ம கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோம், எவ்வளோ அளவு சேர்க்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு தலைக்கறி நம்ம இந்த மாதிரி கடையில் கேட்டோம்னா அவங்களே க்ளீன் பண்ணி நல்லா வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சாச்சு. இப்போ குக்கரில் செய்ய போகிறேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டளவுக்கு பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். நம்ம சோம்பு வந்து இதில் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதனால சோம்பு நான் இதிலே கொஞ்சம் எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து தாளித்து விட்டுக்க போகிறேன். இதை தான் நம்ம சேர்க்கக்கூடிய ஸ்பைசஸ் ஐட்டங்கள். இவ்வளோ தான் நான் சேர்க்குறேன். எக்ஸ்ட்ரா வந்து நிறைய எதுவும் நம்ம சேர்க்கலை. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து பொரிய விட்டுறணும். எப்போவுமே எண்ணெயில் வந்து இதெல்லாம் வந்து நல்லா வந்து இந்த பட்டை ஏலக்காய் இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு அதோட வாசனை வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த குழம்புல நல்லா ஒரு அந்த வாசனை நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன வெங்காயம் பாதி அளவு, பெரிய வெங்காயம் கால் பாகம் அளவு. அதாவது என்னென்னா ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம மட்டன்லேயே பார்த்திங்கன்னா அதிகமாக சின்ன வெங்காயம் தான் போடுவோம். அதே மாதிரி தான் தலைக்கறிக்கு நான் வந்து சேர்க்குறேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தனியாகவே தோல் எடுத்துட்டு வதக்காமல் அப்படியே ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருந்தேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து போட்டுக்கிறேன். அதாவது 10 சின்ன வெங்காயத்தை அரைச்சி போட்டோம்னா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இதை நீங்கள் அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைனா நீங்கள் இடிச்சிட்டும் அதாவது தட்டிட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறமா அதோட பச்சை வாசமெல்லாம் நல்லா போகிறது மாதிரி இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வந்து பச்சை வாசம் வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க போகிறது தக்காளி தான். தக்காளி வந்து நல்லா ஒரு பழமான தக்காளியாக இருக்கணும். மீடியம் சைஸாக இருந்தால் 2 போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா 1 கூட போட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். தக்காளி வந்து ரொம்ப மசிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணுமான்னு கிடையாது. ஒரு பாதி அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி பச்சை வாசம் போயிட்டாலே போதும். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்க போகிறதுனால அதிலே நல்லா வெந்துடும் நமக்கு தக்காளி. நல்லா பாதி அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு நான் கலந்து விடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வந்து நல்லா வதங்கிருச்சு தக்காளி. வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன். இந்த மிளகாத்தூள் காரம் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் என்ன சேர்ப்பீங்களோ தனி மிளகாத்தூள் சேர்ப்பீங்களா இல்லை குழம்பு தூள் சேர்ப்பீங்களான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மல்லித்தூளில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணதான். அதில் நம்ம சீரகம் சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சிருப்போம். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது ஏன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். நம்ம எண்ணெய் வந்து எப்போவுமே ஓரளவுக்கு நான் கம்மியாக தான் ஊற்றி சமைப்பேன், ரொம்ப சேர்க்க மாட்டேன். அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டது வந்து அடி பிடிச்சிக்காமல் இருக்கிறதுக்கு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மசாலா வந்து நல்லா அந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா அதோட பச்சை வாசம் வந்து நல்லா போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நம்மளோட ஆட்டு தலை கறி இருக்கு இல்லையா, அதை வந்து நான் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு சில பேர் வந்து தலைக்கறி பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கிராம சைட்லலாம் பார்த்திங்கன்னா தலைக்கறி குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊரில் காரைக்குடி ஸ்டைலில் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுவோம். அதே மாதிரி உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் மிளகாத்தூள் அதுக்கப்புறமா மல்லித்தூள்லாம் சேர்த்துட்டு இந்த தலைக்கறியை சேர்க்குறோம் அப்படின்னா, இது வந்து நல்லா பெரட்டி எடுக்கணும். பெரட்டி எடுக்கும்போது தான் அதோட காரம் உப்பெல்லாம் அதில் இறங்கும். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறேன். இந்த மாதிரி சுருள சுருள கலந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா பொறுமையாக நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுங்க. அப்போ அந்த காரம் உப்பெல்லாம் அதில் இறங்கி அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுங்க. நம்ம வந்து நார்மலான பாத்திரத்தில் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வேகும். குக்கர் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு 3 விசிலே போதும். கொஞ்சமாக புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா வந்து மசாலா எல்லா இடமும் நல்லா ஒட்டிக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் ரொம்ப நேரம் பெரட்டினோம்னா அடி பிடிச்சிக்கிறோம். அதனால கொஞ்சம் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி டைப்பு தான் நான் பண்ணுறேன். குழம்பு டைப்பில் நான் பண்ணலை, கிரேவி டைப்புக்கு தான் நான் கூட சொல்லிகிட்ருக்கேன். இதில் நீங்கள் வந்து குழம்பு மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே நீங்கள் மாற்ற வேண்டாம். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஜாஸ்தி பண்ணிக்கிறது. உப்பு வந்து நீங்கள் எவ்வளோ போட்டுக்குவீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம், உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ தண்ணி இந்தளவுக்கு இருக்கணும். ஏன்னா இது நல்லா வேகணும் இல்லையா? ரொம்ப வந்து கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெரட்டி எடுக்கிற மாதிரி வந்துடும், வேகாது. அதனால இது வேகிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி வச்சு தான் ஆகணும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா அடுத்து நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பாருங்கள்.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து எப்படி தலை தலை தலைன்னு கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மட்டன் மசாலா சேர்க்குறேன். இந்த மட்டன் மசாலாவுமே நம்ம கடையில் வாங்கலை, வீட்டிலே நம்ம ரெடி பண்ண மசாலா. அதனால ஒரு ஸ்பூன் மட்டும் நான் வந்து சேர்க்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா குடல் கிரேவி பண்ணுறதுக்கு, மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு, அடுத்து வந்து நல்லி எலும்பில் நம்ம கிரேவி பண்ணாலும் சரி, இல்லை சூப்பாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சேர்த்துக்கிறதுக்காக நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம அதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, இதெல்லாம் வந்து நமக்கு நார்மலாக செய்கிறது. இன்னும் நம்மளோட இந்த தலைக்கறி வந்து டேஸ்ட்டாக வர்றதுக்கு நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்னங்கிறது சொல்லிடுறேன். அது என்னென்னா 5-6 சில்லு தேங்காய், அதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அரைச்சிக்கிட்டேன். அந்த வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு, அதனால நான் அரைச்ச பேஸ்ட்டு மட்டும் இதில் சேர்க்குறேன். அதில் என்னென்ன சேர்க்குறேங்கிறது நான் சொல்லிட்டேன். கசகசா, முந்திரி, தேங்காய், இது 3 தான். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் அதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து மட்டன் செய்யும்போது கொஞ்சம் முந்திரி சேர்த்தாலும் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி தான் கசகசாவும் தேங்காயும் அதே மாதிரி தான் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு 2 விசில் நல்லா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பரான நம்மளோட தலைக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி, அதாவது தலைக்கறி கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த டிஷ்ஷுக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபி நான் உங்கள் கூட அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் நான் அடுத்தடுத்து நல்ல வீடியோஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணலாம். Okay friends, bye.